சார் எப்பவும் ஏதாவது விமர்சனங்களே வச்சுட்டு இருக்கிறீங்க. அதாவது விமர்சனங்களை தாண்டி அதுக்கு தீர்வுன்னு ஒன்று சொல்லணும்ல. என்ன இருக்குது ஒரு மக்களுக்கு ஏதாவது வந்து இந்த திட்டத்தால் என்ன பலன், இதை எப்படி வந்து இந்த திட்டத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், ஒரு மாணவர்களுக்கோ பெண்களுக்கோ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கோ இந்த மாதிரி பயனுள்ள திட்டங்கள் நிறைய இருக்குதுல்ல கவர்மெண்ட்டில். இது இல்லை அது இல்லைன்னு எல்லாம் சொல்கிறான். ஆயிரத்தெட்டு ஸ்கீம் இருக்குதுல்ல, அந்த ஸ்கீம்லாம் என்னென்ன ஸ்கீம் இருக்குது கவர்மெண்ட்டில், அதை எப்படி நாம் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதுல நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே ஏகப்பட்ட திட்டங்கள் அரசுகிட்ட இருக்குது. ஆனால் அந்த திட்டங்கள்லாம் இருக்குதா இல்லையானே நமக்கு தெரியாது. சரி, இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது முதல்ல? சரி, இருக்குதுன்னா அந்த திட்டத்தை எப்படி நாம் வந்து பயன்படுத்திக்கிறது? நீங்கள் ஒரு மாணவனாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், மாணவியாக இருக்கலாம், குடும்ப தலைவியாக இருக்கலாம், இஸ்லாமியராகவோ கிறிஸ்தவராகவோ, that means மைனாரிட்டியாக இருக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் ஏகப்பட்ட திட்டங்கள் அரசில் போட்டிருக்குது. பட் நமக்கு அதெல்லாம் தெரியறதே இல்லை. அந்த திட்டங்கள் எல்லாம் ஒரே இடத்துல இத்தனை திட்டங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும், அந்த திட்டங்களை எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதையும் ஒரே இடத்துல கையில் செல்ஃபோனில் உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அப்படி ஒரு ஆப்பு நம்ம ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப் டவுன்லோட் பண்ணுறோம் இல்லையா, அப்படி ஒரு ஆப்பை வந்து நீங்கள் வந்து makkaludan stalin அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் வந்து அந்த ஆப்பை பற்றி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அட போங்கப்பா என்னத்தையோ சொல்கிறீங்க அப்படிங்கிற மனநிலை தான் நானும் அந்த ஆப்பை வந்து உள்ளே போய் பார்த்தேன். ஆனால் உள்ளபடியே சொல்கிறேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிரமாதமாக வடிவமைத்திருக்கிறார்கள், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்லேயே எல்லாம் இருக்குது, அது இன்னும் கூடுதல் சிறப்பு. அந்த ஆப்பில் என்னென்ன ஸ்கீம்ஸுன்னு போய் பார்த்தா எனக்கே தலை சுற்றுது, அவ்வளோ ஸ்கீம்ஸு. அந்த ஆப்பை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது தான் இந்த வீடியோ. ஆப்பா அப்புறம் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடாதீங்க. பார்க்கக்கூடிய உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான திட்டம் கூட இந்த இதில் இருக்கலாம். அதெல்லாம் வேண்டாம், நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு ஒரு திட்டமும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு திட்டம் இருக்குதா, அதை எளிமையாக பயன்படுத்திக்க முடியுமா? யாருக்கும் என்ன வேண்டாம், நீங்கள் லஞ்சம் கொடுக்காம இது பண்ணாமல் அரசு திட்டங்களை முறையாக பயன்படுத்திக்கணும்னு ஆர்வம் இருக்குதுன்னு வைங்க. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள்னு கேட்டுக்கிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில், கூகுள் ப்ளே ஸ்டோரில் makkaludan stalin அப்படிங்கிற ஒரு ஆப்புங்க. makkaludan stalin அப்படிங்கிற ஆப்பு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் எல்லாத்தையும் காட்டுறேன். நீங்கள் அந்த ஆப்பை போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் போய் பார்க்குறேன். என்னென்னா வழக்கமாக ஹோம், அப்டேட்ஸ், ஸ்கீம்ஸ், திட்டங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இது வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க. முகப்பு, அப்டேட்ஸ், திட்டங்கள் இப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து என்னென்ன இப்போ இப்போ அரசு என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்குது அப்படிங்கிறது பிரேக்கிங் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ நான் வந்து இதில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து திட்டங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணுறீங்கன்னு வைங்க. திட்டங்கள், ரைட்டா? நான் ஸ்க்ரீனில் எல்லாத்தையும் காட்டிகிட்டே வரேன். இப்போ திட்டங்களை நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ரெண்டு விதமாக அந்த திட்டங்களை பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பயனாளர், அதாவது பயன்படுத்துகிறவர் யார், பெண்ணா, குழந்தைகளா, கர்ப்பிணி பெண்களா, இப்படி பயன்படுத்தக்கூடிய நீங்கள் நீங்கள் என்ன கேட்டகரி இதில்? கர்ப்பிணி பெண்ணா, பெண்ணா, குழந்தையா, ஆண், மாணவர் அல்லது முதியோர், மாற்றுத்திறனாளி, இப்படி நீங்கள் என்ன கேட்டகரியில் வர்றீங்க அப்படிங்கிறத அதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இறந்து போனவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதுன்னா இறந்து போனவர்களுக்கு, இப்போ இவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு இறந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சில உதவியை அரசு செய்து இல்லையா, அதை பற்றி போடணும்னா அது. கைம்பெண், எஸ்சி எஸ்டி, மூத்த குடிமக்கள், தூய்மை பணியாளர்கள், மூன்றாம் பாலினத்தவர் என்று இவ்வளவு பேருக்கு அங்கே வந்து இருக்குது. இப்போ இதில் நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க அப்படின்னு அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே அது காட்டும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெண்கள்னு கிளிக் பண்ணுறேன்னு வைங்களேன், பெண்கள் பயனாளர், பெண்கள்லையே என்னெல்லாம் திட்டம் இருக்குது அப்படின்னு அதில் காட்டுறாங்க. முக்கிய திட்டங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய திட்டங்கள், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ பெண்கள்லேயே ஒருவேளை இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போகலாம். பெண் தொழில் முனைவோர் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே போகலாம். ஆடு, செம்மறி ஆடு, கறவை மாடு வழங்கும் திட்டம், இது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கா அப்படின்னா நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்து தகுதி வர வரம்புலாம் போட்டிருப்பாங்க, என்ன தகுதி வரம்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். குடும்ப தலைவிகள், குறிப்பாக விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் இத்திட்டத்தின் பயனை பெற முன்னுரிமை. அறுபது வயதுக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பயனாளியின் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களில் ஒரு ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அதில் இருக்குது. இதுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு கீழே கொடுத்துருப்பாங்க. இலவச நாட்டுக்கோழி திட்டம் அப்படின்னு ஒன்று, அதில் என்னெல்லாம் இருக்குது. மகளிர் வாழ்வாதார சேவை மையம் அப்படின்னு ஒரு திட்டம், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதில் என்னெல்லாம் உங்களுக்கு ஸ்கீம்ஸு. இப்படி பெண்களுக்குன்னு உள்ள திட்டம். இது வந்து பயனாளர் யாருங்கிற அடிப்படையில் பிரிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று இதுலேயே என்ன பண்ணுறாங்கன்னா, பயனாளர் பெண்கள் கீழே என்ன பண்ணுறாங்க, வினா பட்டியல்னு ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ இந்த வினா பட்டியலும் கீழே ஒன்று இருக்குல்ல, இதை நான் கிளிக் பண்ணுறேன்னு வைங்க. உங்களுக்கு என்ன ஸ்கீம் பொருத்தமாக இருக்கும்னு அதில் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அதை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் தனி நபரா, நிறுவனமாக, விவசாயியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் தனி நபர் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். ரைட்டா? பாலினம் ஆண், ஓகே. வயது வரம்பு என்னன்னு போடுறாங்க. வயது வரம்பு வந்து இப்போ நம்ம வந்து போட போகிறோம். ஓகே, வயது வரம்பு ஒரு நீங்கள் வயது வரம்பு அதில் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. சரியா? என்ன போடணும் அப்படின்னு உங்கள் வயசு என்னவோ அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. திருமணம் ஆகாதவர், திருமணம் ஆனவர் அப்படின்னா ஓகே, திருமணம் ஆனவர். அப்புறம் வந்து குடும்ப அட்டையின் வகை, நீங்கள் ரேஷன் கார்டு என்ன ரேஷன் கார்டு உங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கு ரேஷன் கார்டில் இருக்கும். அரிசி அட்டையா, சர்க்கரை அட்டையா, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ரைட்டா?
பகுதியின் வகை, நீங்கள் வந்து ஊரக பகுதியில் இருக்கக்கூடியவரா நகர பகுதியில் இருக்கக்கூடியவரா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. தற்போதைய தொழில், நீங்கள் என்ன செய்றீங்க, பணிபுரிகிறீர்களா, மாணவர்களா, ரைட், அதை நீங்கள் போடுங்க. அடுத்தது நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க, ஆமான்னா ஆமாம், இல்லைன்னா இல்லை, ரைட். அடுத்தது நீங்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்கள், பொது பிரிவா, எஸ்சி எஸ்டியா, பிசியா, எம்பிசியா, இந்த மாதிரி, ரைட். ஆதரவற்ற நபரா நீங்கள், ஆமாம் இல்லை, இதை போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஸ்கீம்ஸ், நீங்கள் சும்மா போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதில் எத்தனை ஸ்கீம்ஸ் இருக்குதுன்னு அதில் என்ன செய்கிறாங்க, கொடுத்துட்றாங்க. அப்போ ஸ்கீம்ஸ் அடிப்படையில் மட்டும் இல்லை, ஒரு வினா பட்டியலை கொடுத்து அந்த வினாவுக்கு விடை தேடி அதன் மூலமே நீங்கள் என்ன செய்ய முடியுது, கண்டுபிடித்துக் கொள்ள முடிகிறது, ரைட். இப்போ இது பயனாளர் அடிப்படையில். இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, துறை அடிப்படையில் ஒன்று பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்க பாருங்க மேலே பயனாளர் துறை. இப்போ நான் துறையை கிளிக் பண்ணுறேன். அதில் வந்து சமூக நலம், பள்ளிக்கல்வி, ஆதி திராவிடர் நலம், வீட்டு வசதி, சிறுபான்மையினர் நலன், வேளாண்மை, தொழிலாளர் நலன், சுகாதாரம், எம்எஸ்எம்இ, வேலைவாய்ப்பு, கிராமம், நகரம், உயர்கல்வி, கால்நடை நலன், மீனவர் நலன், சேவைகள், விளையாட்டு, இது இல்லாமல் உதவி எண்களும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த துறைக்கு கீழே இருக்கக்கூடிய திட்டங்கள் என்னெல்லாம்னு கண்டுபிடிக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு பள்ளிக்கல்வின்னு நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். பள்ளிக்கல்வின்னா பள்ளிக்கல்வியில் என்னெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கு அரசு தேர்வுகளில் சலுகை, ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னெல்லாம் திட்டம் இருக்குது. தமிழ்நாட்டின் சிறந்த பள்ளிகளில் உயர்நிலை கல்வியை தொடர சிறந்த மாணவர்களுக்கான திட்டம், அதில் கீழே வந்து அதுக்கான எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் அந்த திட்டத்திற்கு தகுதியானவர்களும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பேரறிஞர் அண்ணா நினைவு விருது, இது பள்ளி கல்வி கீழே வருது. பொது தேர்வுக்கான மாவட்ட அளவிலான பரிசுகள். அடுத்தது இல்லம் தேடி கல்வி, கல்வி தொலைக்காட்சி, எண்ணும் எழுத்தும் இயக்கம், நான் முதல்வன் திட்டம். இப்போ இந்த நான் முதல்வன் திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டங்க. இங்கேருந்து இப்போ இன்னைக்கு செய்தியில் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நம்ம நான் கேட்டால் நீ திமுக திட்டங்களை பாராட்டுறேன்னு பல பேர் வந்து, நான் என்ன சொல்கிறேன், திமுக ஒரு திட்டம் போட்டிருக்கு, அந்த திட்டத்தை நான் சொல்கிறேன். அந்த திட்டம் முதல்ல போட்டிருக்கா இல்லையா? ரைட், போட்டிருக்கு. சரி, அந்த திட்டத்தால் பயன் அடைஞ்சிருக்கானா இல்லையா? ஆமாம், பயன் அடைஞ்சிருக்கான். அப்போ அதை பாராட்டுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோதான் நம்மளோட கேள்வி. இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்கள்ங்க, சாமானிய வீட்டு பிள்ளைங்க, பெரிய கோடீஸ்வரர்கள் பிள்ளைகள் இல்லை, சாமானிய வீட்டு பிள்ளைகள் இருபத்தி ஐந்து பேர் மாணவ மாணவியர்கள் செலக்ட் பண்ணி ஆணும் பெண்ணுமாக இருபத்தைந்து பேரை தேர்ந்தெடுத்து லண்டனுக்கு அனுப்பிச்சு அரசு, தமிழ்நாடு அரசு, ஒரு மாநில அரசு சாமானிய வீட்டு பிள்ளைகளை நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனுக்கு அனுப்பி லண்டனில் வந்து கல்வி சார்ந்து அவர்கள் வந்து ஆய்வுகளெல்லாம் மேற்கொண்டு சுற்றி பார்த்துட்டு கல்வி சுற்றுலா மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கல்வி இதெல்லாம் பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. முதலமைச்சர் அவங்கள சந்தித்து பேசுகிறார், உரையாடுகிறார். இந்த பயணம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு செய்தியில் வந்திருக்கு, இன்னைக்கு செய்தி நான் பேசியிருக்கக்கூடிய இன்றைய செய்தியில் வந்த திட்டம். அப்போ நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து யூபிஎஸ்சி எக் எக்ஸாம் எழுதி, எது ஐஏஎஸ் ஐபிஎஸ்சிக்கு போகிறாங்க இல்லையா, அந்த தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற ஒருவர் சொல்கிறார், இந்த நான் முதல்வன் திட்டத்தினால் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பலனடைந்திருக்கிறேன். யூபிஎஸ்சி தேர்வுலேயே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பாஸ் ஆகிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் ஆகக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு, ஒரு நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது பெருமளவில் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை மாதிரியே மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய். உயர்கல்வி டுவெல்த்து முடிச்சுட்டு கல்லூரி போகிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் இது பயன் பயன் தரக்கூடியதா இல்லையா? முதல்ல அதுக்கு வருவோம். பயன் தரக்கூடியதானே? இதை பாராட்டுறதுல என்ன பிரச்சனை? எந்த திட்டம் போட்டாலும் நான் திட்டுவேன், எந்த திட்டமும் போடலேன்னு பொய் சொல்லு, ஒன்றுமே நடக்கலேன்னு சொல்லு அப்படின்னு ஏன் சொல்லணும் இல்லையா? இப்போ நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஒரு மகத்தான திட்டம். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது, அது மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் வேற எந்த ஸ்டேட்டில் இருக்குது? இன்னைக்கு வந்திருக்குது national G E R gross enrolment ratio, twelfth முடிச்சு உயர்கல்வி போகிறக்கூடிய எண்ணிக்கை தமிழ்நாடு ஐம்பத்தோரு பர்சன்டேஜில் இருக்குது. ம் ஐம்பத்தி ஒரு விழுக்காடு. இந்தியாவின் பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடு தான் முதலிடம். சிக்கிம் மாதிரி சின்ன மாநிலங்கள் வேற, எழுபது விழுக்காட்டுக்கு மேலே இருக்காங்க. ஆனால் பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்குது. தேசிய சராசரி இருபத்தஞ்சி இருபத்தாறு விழுக்காடு. அப்போது தமிழ்நாடு இத்தனை திட்டங்களின் மூலம் கல்வி என்ன செய்யுது, உயர்த்துகிறது. அதெல்லாம் இந்த ஸ்கீம்ஸில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. இதை இதை சொல்கிறதுல என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. வானவில் மன்றம், பள்ளிக்கல்வித்துறை கலை விழா, வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துதல், குழந்தைகள் திரைப்பட விழா, இதெல்லாம் இன்னைக்கு நான் இதை பேசும்போது இன்னொன்று சொல்லுங்க உங்களுக்கு. நீங்கள் வந்து இப்போ நான் வந்து நேற்று தமிழ் கேள்வியில் ஒரு காணொலி பதிவேற்றிருந்தேன். நேற்று நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. தஞ்சையில் பிறந்து காவிரிக்கரையில் பிறந்து தேம்ஸ் நதிக்கரையில் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு தமிழர் அப்படின்னு பேசியிருந்தேன். அதாவது ஜாகீர் உசேன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு தமிழர், ஒன்றுபட்ட அன்றைய தஞ்சை மாவட்டத்தில், இன்றைக்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கிராமத்தில் அரசு பள்ளியில் பயின்று, தமிழ் வழி பள்ளியில் பயின்று, கல்லூரிகள் முடித்து லண்டனுக்கு போய் அமெரிக்காவில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு அப்புறம் லண்டனில் வேலை பார்த்துட்டு அவர் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்து இன்றைக்கி தனியாக சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பித்து நூற்றுக்கணக்கான பொறியியல் வல்லுநர்களுக்கு, மென்பொறியாளர்களுக்கு அவர் வேலைவாய்ப்பை கொடுப்பது மட்டுமல்லாமல் என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுகிறார். அவரை பற்றி பேட்டி நேற்று நான் போட்டிருந்தேன். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்றார், நீங்கள் வந்து என்ன கோரிக்கையெல்லாம் வைக்கிறீங்கன்னு. அவர் சொன்னது என்ன தெரியுமா? மெடிக்கல் ஸ்பெசிலிட்டியில் இன்னைக்கு இங்கிலாந்து வந்து ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் சேவைகள் உடனுக்குடன் வரணும். நம்ம ஃபோன் பண்ணோன்னா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணி ஒரு ஒன் ஹவரில் ஆம்புலன்ஸ் வரணும் அப்படின்னா ஒன் ஹவரில் ஆம்புலன்ஸ் வரல அங்கே. நீங்கள் தமிழ்நாடை யோசிச்சு பாருங்கள், நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி எவ்வளோ நேரத்தில் நூற்றி எட்டு வருதுன்னு நீங்கள் பாருங்கள்.
மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே நமக்கு ஒரு டாக்டரை எப்படியாவது பிடிச்சிடணும், டாக்டர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வாக்குறுதியாக கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணணுமா மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு? நீங்கள் மனசாட்சியோட திங்க் பண்ணுங்கள். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக ஆம்புலன்ஸ் அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, தரமான மருத்துவமனையில் தரமான சிகிச்சை, ஏராளமான மக்கள் போவதால் அங்கே வந்து என்ன இருக்கலாம், ஒருவேளை இங்கே ஒரு பேப்பர் கிடந்துச்சு, அதுவும் நம்ம பண்ணுறது, நம்ம வந்து அதை இன்னும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். ஆனால் அதை தாண்டி அனைத்து விதமான சிகிச்சைகளும் உயர்தர சிகிச்சைகளும் ஒரு ரூபா கட்டணம் இல்லாமல் எங்கே நடக்குது? அரசு மருத்துவமனையில் நடக்குதுன்னு சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம்லாம் டைம் வெயிட் பண்ண வேண்டாம். இமீடியட்டாக இமீடியட்டாக ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்கீமை கொடுத்து பிரச்சாரம் பண்ணுற இடத்துல இன்றைக்கி அமே லண்டன் இருக்குது, இங்கிலாந்து இருக்குது, அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் சொன்னால் உடனே இவன் பாடுறா அமெரிக்காவோட தமிழ்நாடு நல்லா இருக்குங்க, இங்கிலாந்து டே அங்கே இருக்கிறவன் சொல்கிறான்டா, அமைஞ்சிக்கரையை தாண்டா உங்களுக்கு நான் என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது? போய் பாருங்கிறேன், அங்கே போய் பாரு, அமெரிக்காவும் லண்டனும் போய் பார்த்துட்டு வந்து நான் சொல்கிறேன், நான் மிகைப்படுத்தலை. நீ ஒன்று நீயே குறைச்சி தான் மதிப்பிடுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், ஒன்றுமே நடக்கலை இங்கே திமுக ஆட்சியில் அப்படின்னு நீ சொல்லித்தான் சாதிக்கணும்னா நீ சாதி, எனக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அவர் சொல்கிறார் இன்னைக்கு. அப்போ அதெல்லாம் நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார் முதலமைச்சர். நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு விபத்தில் ஒருத்தர் அடிபட்டுட்டார், பக்கத்தில் இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் உடனே சேர்த்தரலாம் நீங்கள். அவருக்கு தேவையான முதலுதவி சிகிச்சைகள், அவர் உயிர் காக்கக்கூடிய உயிர் காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு நாற்பத்தெட்டு மணி நேரம் அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவர் உயிரை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் சிகிச்சையை நீங்கள் என்ன செய்யலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தொடர்றதா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தொடர்றதான்னு முடிவு பண்ணலாம். அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கான சிகிச்சை செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்கிறது. எந்த ஸ்டேட்டில் எப்படி ஸ்கீம் இருக்குது சொல்லுங்கள். அப்போ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் அதில் போட்டிருக்காங்க. எல்லா திட்டத்தையும் அதில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பிரிவு, என்ன திட்டம், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அதில் போட்டிங்கன்னா உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் அதில் வந்துவிடும். நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் அப்டேட்ஸ் போட்டிருக்காங்க. அப்டேட்ஸுங்கிறது முதலமைச்சர் குறித்த செய்திகள், முதலமைச்சர் என்ன பேசியிருக்கிறாரு, என்ன நிகழ்ச்சிகள், அதெல்லாம் போட்டிருக்காங்க. சமூக வலைதளத்தில் செய்தியில் வரக்கூடியது அதெல்லாம் அதில் இருக்குது. ஸோ ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிறப்பான என்னது ஒரு ஆப் இது. உங்களுக்கு ஒரே இடத்துல இருந்து எல்லா விதமான அதில் கீழே வந்து இந்த ஆப் இந்த இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த திட்டத்தை நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்திக் கொள்வது, எங்கே அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் மட்டும் இந்த ஆப் இன்னும் கொஞ்சம் முழுமை பெறணும், அதையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். இந்த ஆப்பில் இன்னும் கொஞ்சம் முழுமை பெறக்கூடிய விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு சிறிய போதாமைன்னு சொல்லலாம், குறைபாடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு போதாமை, சுட்டி காட்டக்கூடிய போதாமை, செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய செய்தி அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதெல்லாம் எனக்கு எந்தெந்த ஸ்கீம்ஸ்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னு வைங்க. தெரிஞ்ச உடனே நான் அங்கேயே அப்ளை பண்ணுற வசதியை கொடுக்கணும்.
அதில் என்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல, அது அவங்க தரப்பில் தான் விளக்கணும் அரசு. ஏன்னா இது வந்து அரசோடைய ஒரு ஆப்பு கிடையாது, இது வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை பற்றி சொல்லக்கூடிய உருவாக்கப்பட்ட ஆப்புன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அரசு தரப்போட ஆப்பாக இருந்தால் ஒருவேளை அது இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் அதை வந்து அவங்க ஏதாவது ஒரு இடத்துல அவங்க சரி செய்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். என்னென்னா, எனக்கு இந்த திட்டம்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிச்சு, நான் வந்து அந்த திட்டத்துக்கு அங்கேயே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரணும். அக்னாலஜ்மெண்ட் வந்த பிறகு அந்த திட்டத்திற்கு நான் தகுதியானவனா என்பதை எனக்கு பரிசோதித்து விட்டு அரசு அதிகாரிகள் என்னை அணுகி அவர்கள் தரப்பிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உண்மைதானா, நான் வந்து சரியாக தான் பண்ணியிருக்கேனா உண்மையாங்கிறத பரிசோதித்து விட்டு அந்த திட்டத்திற்கு அந்த திட்டத்தின் பயனை பெறுவதற்கான தகுதியான பயனாளியாக நான் இருக்கின்ற பட்சத்தில் அந்த திட்டம் எனக்கு என்ன செய்யணும், குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் என்னை வந்து அடையணும். அது ஒரு டைம் பீரியடும் ஃபிக்ஸ் பண்ணி இதையும் வச்சுட்டாங்கன்னா நான் எழுதி தர்றேன், உலக நாடுகளில் இப்படி ஒரு எழு இவ்வளவு தூரத்துக்கு என்ன இருக்காது, எல்லாம் கையில் கொடுத்து எல்லா ஸ்கீம்ஸையும் கொடுக்குற அளவுக்கு வேறு எந்த நாட்டிலையும் இருக்காது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு முழுமையான ஒரு ஆப்பாக இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதெல்லாம் கிடையாது, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படிலாம் நடக்கலைன்னு தான் சொல்லுவோம். கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையை கெட்டவே இல்லைன்னு சொல்லுவோம், ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லுவோம்னா சொல்லிக்கிட்டே இருங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. கண்ணு முன்னாடி ஒரு கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்குது, ஆமாம் இருக்குது. கண்ணு முன்னாடி மெட்ரோ ட்ரெயின் ஓடுது, ஆமாம் ஓடுது. கண்ணு முன்னாடி ஒரு பெரிய பெரிய மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, ஆமாம் கட்டப்பட்டிருக்கிறது. கண்ணு முன்னாடி இருபத்தைந்து பேர் லண்டனுக்கு போய் அரசு பள்ளியில் படித்தவர்கள் போய் அரசுடைய ப பணத்தில் போய் அவன் வந்து கல்வியை மேம்படுத்திக் கொள்வதற்கு சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறான். இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா காழ்ப்புணர்ச்சி வேற ஒன்றும் இல்லை, வன்மம் வேற ஒன்றும் இல்லை, வச்சுக்கோங்க. ஆனால் உள்ளபடியே பயன்பெறணும். எனக்கு வன்மம் இல்லை, காழ்ப்புணர்ச்சி இல்லை, நல்ல திட்டம் எந்த அரசு போட்டாலும் நான் ஆதரிப்பேன். திமுகவாக இருந்தானே யாராக இருந்தானே நல்ல திட்டமாக தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறவராக இருந்தால் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஸோ ஒரு பயனுள்ள திட்டமாக இருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்தி மேம்படுங்கள், மகிழ்ந்திருங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.